அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term 2ல் இயல் 2ல் பேசும் ஓவியங்கள்ங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற book back one words கொஸ்டினுக்கான ஆன்சர்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கொஸ்டின், குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று. ஆன்சர் மண் துகள். அடுத்து இரண்டாவது, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம். ஆன்சர் கேலி சித்திரம். அடுத்து மூன்றாவது, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து கோடு கூட்டல் ஓவியம். அடுத்து நான்காவது, செப்பேடுங்கிற சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் செப்பு கூட்டல் ஏடு. அடுத்து ஐந்தாவது, எழுத்து கூட்டல் ஆணிங்கிற சொல்லை சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் எழுத்தாணி. ஆன்சரை பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு போயிட்டு இடங்கள் நிரப்ப கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாரதியார். அடுத்து இரண்டாவது, கலங்கார ஓவியம் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் துணி ஓவியம். அடுத்து மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தனர். ஆன்சர் செப்பேடுகள். பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். ஓவியங்களின் வகைகள் யாவை? இதற்கான ஆன்சர் வந்து இந்த பேஜில் எல்லாத்துலேயும் நம்ம ஹெட்டிங் மட்டும் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த ஹெட்டிங் வந்து உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன், அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். குகை ஓவியம், சுவர் ஓவியம், துணி ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம், செப்பேட்டு ஓவியம், தந்த ஓவியம், கண்ணாடி ஓவியம், தாள் ஓவியம், கருத்துப்பட ஓவியம், நவீன ஓவியம். நமக்கு 24, 25, 26, 27ஆம் பக்கத்தில் ஹெட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹெட்டிங்கை மட்டும் எழுதினா போதும். ஓவியங்களின் வகைகளுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர். அந்த ஹெட்டிங் மட்டும் எழுதணும். அந்த ஹெட்டிங்கை தான் இங்கே எடுத்து நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். அப்படி இது புரியலாட்டி நீங்கள் அந்த பேஜில் இருக்க ஹெட்டிங்கை மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு 24ஆம் பக்கம் இருக்குது. 24ஆம் பக்கம் குகை ஓவியம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஒரு ஆறாவது லைன் கிட்ட பாருங்கள். வேட்டைக்கு செல்லுதல், நடனம் ஆடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் வரையப்பட்டன. இது வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு பாருங்கள், லாஸ்ட் ஒரு பாயிண்ட்டு, பழந்தமிழரின் இதன் மூலம் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளலாம். அவ்வளோதான். அடுத்து நமக்கு மூணாவது கொஸ்டின் பாருங்கள், 26ஆம் பக்கம் இருக்குது. தாள் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவர்? ஆன்சர் 26ஆம் பக்கம் இருக்குது. 26ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா தாள் ஓவியம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் மூணாவது லைன் பாருங்கள். கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி வரைகின்றனர். அந்த எங்களைன்னு இருக்கா, அதை அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அந்த ரெண்டு லைனையும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. ஆன்சர் நமக்கு 25ஆம் பக்கம் இருக்குது. புக்கில் 25ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 25ஆம் பக்கம் சுவர் ஓவியம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ஐந்தாவது லைன் பாருங்கள். சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெரிய கோயிலிலும் சுவர் ஓவியங்களை காண முடியும். அவ்வளோதான். சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெரிய கோயிலும் சுவர் ஓவியங்களைன்னு எழுதிக்கோங்க. சுவர் ஓவியங்களை காண முடியும். அவ்வளோதான். அந்த எங்களை ஏராளமாக இருக்கலாம், அது வேண்டாம். காண முடியும் வரைக்கும் எழுதிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? ஆன்சர் நமக்கு 25ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. புக்கில் 25ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 25ஆம் பக்கம் செப்பேட்டு ஓவியம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் மூணாவது லைன் பாருங்கள். நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவை காணலாம். அவ்வளோதான். போன்றவைகளில் காணலாம். எங்களை அடிச்சுட்டு போன்றவைகளில் காணலாம் எழுதிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா பாருங்கள். கேலி சித்திரம் என்றால் என்ன கொடுத்துருக்காங்க. ஆன்சர் 26ஆம் பக்கமும் 27ஆம் பக்கமும் இருக்குது. புக்கில் 26ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் கருத்து படம் ஓவியம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? அதுலேருந்து அது கீழே பாருங்கள். கருத்து படம் முதல் இன்னும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் எதுனா, கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவமே கேலி சித்திரம் ஆகும். கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவமே கேலி சித்திரமாகும். அதுக்கடுத்து அந்த அடுத்த பேஜில் அந்த மேலே வரைக்கும் கேலி சித்திரம் என்பர் இருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவமே கேலி சித்திரமாகும். அதுலேருந்து அடுத்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், ஓலை சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. ஆன்சர் நமக்கு 25ஆம் பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. ஓலை சுவடி ஓவியம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. அந்த ஃபுல் பேராவையும் நடுவில் அந்த எங்களை நாங்கள் இருக்கா அதை அடிச்சிருங்க. நாலாம் லைனில் எங்களைன்னு இருக்கா அதை அடிச்சுட்டு, நான் அடுத்ததில் நாங்கள் இருக்கா அதெல்லாம் அடிச்சிருங்க. எங்களை எங்களையெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அடிச்சுட்டு அது மித்த இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே எழுதிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் அந்த ஓலைச்சுவடி ஓவியம்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதில் இருக்க ஒரு 6 பாயிண்ட் அது வரைக்கும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. நான் அடிச்சிருக்கெல்லாம் அடிச்சுட்டு மித்த எல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுவது ஏன்? இதற்கான ஆன்சர் நமக்கு புக்கில் இல்லை. ஸோ ஆன்சர் காமிச்சிருக்கேன், அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் அந்த அதுக்கான ஆன்சர். இதை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டிருங்க. வேறு ஏதாவது பாடத்துக்கு உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான ஆன்சரை போடுவேன். Thank you.